வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னாக்க, இந்த குரூப் 4 தேர்வு வரக்கூடிய தேர்வுக்கு தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இலக்கணம் 85 மதிப்பெண்களை உடையது. 15 மதிப்பெண்கள் தான் இலக்கியத்துக்கும் தமிழறிஞர்கள் ஆற்றிய தொண்டுகளுக்கும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருந்ததை விட்டு நேர் எதிரான பேட்டர்ன். முன்னாடி வந்து மூணுமே சரிசமமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம புக்கு வந்து கவர் பண்ணால் நம்ம கரெக்டாக இதை 100 மார்க்குக்கு 95 அந்த மாதிரி மார்க் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, வேறு ஒன்றும் இல்லை, அதிலே வந்து கொஞ்சம் படித்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி வேலை வந்து இங்கே கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அதாவது பயிற்சி எடுத்து புரிஞ்சு படிக்கிற மாதிரி விஷயத்த கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த 7வது டாபிக் மட்டும்தான், அதாவது பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு வரையிலான ஸ்டாண்டர்டு புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதுலேயும் கூட பாருங்கள், திருக்குறள், அந்த திருக்குறள் உடைமைகளை தவிர்த்து இந்த 7 பாடல்கள் தான், 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள 7 பாடல்கள். இந்த 7 பாடல்களை தவிர்த்து அப்புறமேட்டுக்கு தமிழின் தொன்மையின் சிறப்பு, அப்புறம் உவேசா சாமிநாதர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார், இந்த மாதிரி தமிழ் அறிஞர்களை கொடுத்துட்டு இதில் வெறும் 15 மார்க் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். இதுக்கு முக்கியத்துவம் எந்தெந்த புக்கில் இருந்து எங்கெங்கே இருக்குது அப்படி இதுக்கு டெஸ்ட் வரும்போது இதே இதெல்லாம் சொல்லலாம். இப்போ நம்ம தமிழ் பட்டாளத்தில் நம்ம இலக்கணத்தில் ஒரு ஒரு டாப்பிக்கும், அதாவது ஒரு டாப்பிக்கு 4 டெஸ்ட்டு, அந்த 7 டெஸ்ட்டு அப்படி இருக்குது அப்படின்னாக்க, இப்போது ஃபஸ்ட்டு டாபிக் இருக்குது, எழுத்தும் சொல்லு இருக்குது. அந்த எழுத்தும் சொல்லுக்கு மட்டும் நாலு டெஸ்ட்டு, அதாவது எழுத்து சொல்லுக்கும் 4 டெஸ்ட்னா 400 கொஸ்டின். இந்த 400 கொஸ்டினில் ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு தலைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னோம்னா, பிரித்தெழுதல் சேர்த்தெழுதலுக்கு நீங்கள் வந்து புணர்ச்சி விதிகள் படித்தே ஆகணும். படித்தே ஆகணும் இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா 2 வழி இருக்குது. ஒன்று, புணர்ச்சி விதி படித்து தெளிவாக இருந்துக்கணும். இல்லை 6வதுலேருந்து 12வதுல உள்ள புக்கு, பழைய புக்கு, நியூ புக்கு எல்லாத்தையும் சேர்த்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை படிச்சுக்கோங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். ஸோ ரெண்டில் ஏதாவது ஒன்று படிச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி சந்திப்பிழைக்கு வந்து என்ன படிக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, இந்த வல்லினம் மிகும் இடம் மிகாம் இடம் பார்க்கணும். மெய்யெழுத்துக்கள், அதாவது கசதப எழுத்துக்கு வந்து கசதப வந்து மிகும், அது மெய்யெழுத்துக்கு மிக வேண்டிய இடத்துல மிகணும், மிகக்கூடாத இடத்துல மிகக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து சந்திப்பிழை வராது. அப்படி பார்த்தோம் அப்படின்னோம்னா ஆ இ உ எனும் சுட்டெழுத்துக்கள் அடுத்து ஏ எனும் வினா எழுத்துக்களை அடுத்து இருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல வல்லினங்கள் மிகும், இந்த கசதப மிகும். ஆ கூட்டல் பையன் அப்பையன், ஈ கூட்டல் செடி இச்செடி, ஏ கூட்டல் பனி எப்பணி அப்படின்றது இந்த பா சா பா, அதாவது கசதப மிகுந்து வந்திருக்கு. அது வந்து வர வேண்டிய இடத்துல வரணும். அப்படி வரலை அப்படின்னா அதுக்கு பேர் தான் சந்திப்பிழை. அந்த இந்த எந்த, இங்கு அப்படி இப்படி எப்படி சுட்டெழுத்துக்கள்ல வினாச்சொல்களை எடுத்தும் வல்லினம் மிகும். அந்த கோயில் அப்படின்னு இப்போ எழுத முடியாது, அந்த இக்கோயில் அப்படித்தான் எழுதுவோம். இது நீங்கள் வாசிச்சு பார்த்தாலே போட்டுடலாம். இருந்தாலும் கவனமாக அட்டன் பண்ண வேண்டும். கவனமாக அட்டன் பண்ணலைன்னா இதில் ஒரு மதிப்பெண்ணை இழந்துருவீங்க. இங்கே தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னாக்க கிட்டத்தட்ட இதில் 20 தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த இதை ஒரே தலைப்பாக எடுத்துக்கிட்டேன். 20 தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர நகர வேறுபாடு, அப்புறம் ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள். அதாவது எழுத்துல இவ்வளவு தெரிஞ்சிருக்கணும். பர்டிகுலராக இதை மட்டும் பார்த்துட்டு போங்க.
நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, கடைசி டயத்தில் சிலபஸை வச்சு சிலபஸ்க்கு உரியதை மட்டும் பார்த்துட்டு போங்க. இப்போ போயிட்டு புக்கை வச்சு படிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதே மாதிரி வேர்ச்சொல், அதாவது சொல்லில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வேர்ச்சொல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், பெயரச்ச வகை அறிதல். இது ஒரு சிம்பிளான டாபிக் தான், ஆனால் நீங்கள் பயிற்சி பண்ணிட்டு போங்க. இது சிம்பிளாக இருக்கும். பட் வந்து அயற்சொல், அயற்சொல் தமிழ் சொல்லுக்கும் அயற்சொல்லுக்கும் உள்ள வித்தியாசம். தமிழ் சொல், எதிர்ச்சொல், எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. சொல்லில் வந்து அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா எழுத்துப்பிழை, அது ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். இதுதான் சொல்லுக்குரிய இலக்கணம். இந்த ரெண்டு சேர்த்து உங்களுக்கு அதிகமான மதிப்பெண்கள் 25 மதிப்பெண்கள். இதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, நம்ம புஸ்தகத்தை வச்சு பயிற்சியை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி இப்போ டெஸ்ட்டு வந்து இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் நம்ம என்னென்ன கவர் பண்ணியிருக்கோம், பிரித்தெழுதுகள், சேர்த்தெழுதுகள் அந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து சாரி இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயங்கள் வந்து இந்த சந்திப்பிழையை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். சந்திப்பிழை எது எது வந்து ஒரு 20 கொஸ்டின், 20 கொஸ்டின் சந்திப்பிழை, அப்புறம் லகர நகர வேறுபாடில் இருக்கக்கூடிய 20 கொஸ்டின். அதுக்கு சோர்ஸ் வந்து இந்த சாரி இங்கே இருக்கு, இதை படிச்சுக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னாக்கா வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்தை படிச்சிங்க அப்படின்னாக்கா அந்த கொஸ்டின் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இதை பார்த்துட்டு அந்த கொஸ்டினை நான் ரிவைஸ் பண்ணுறேன். இரண்டாம் வேற்றுமை தொகையில் விரியில அதாவது வெளிப்படையாக வந்திருக்கு. நூலை விரினா வெளிப்படையாக வந்திருக்கு. நூலை படி, பாலை குடி. நான்காம் வேற்றுமை விரி இருக்கிற வேற்றுமை விரியில எல்லாத்தையுமே என்ன வரும், வல்லினம் மிகும். கு அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு, அதனால இப்பணிக்கு சென்றான், அவனுக்கு கொடுத்தான் அப்படின்னு வருது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 2, 3, 4, 5ஆம் வேற்றுமை உறுப்பும் பயனோட தொகை தொகையிலும் வந்து வல்லினம் மிகும். தண்ணீர் குடம், தண்ணீர் குடம், மரம் பெட்டி, மரப்பெட்டி, பூட்டுச்சாவி, பூட்டுச்சாவி, விழிப்புணல். இந்த இடத்துல எல்லாம் இந்த இக்கு வராம நம்மளுக்கு கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க. அதை வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா அந்த இடம் தான் நம்ம திருத்தி எழுதணும். அதுக்கு ஒரு மார்க் கேட்பாங்க. அதுக்காண்டி வல்லினம் மிகும் இடம் மிகாம் இடம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் முன்னாடியே படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறத திருப்பி படித்தோம் அப்படின்னம்னாக்கா இந்த மார்க்கில் ஈஸியாக வாங்கிடலாம். பண்பு தொகையில் வல்லினம் மிகும். பச்சைப்பட்டு, பச்சை கிளி. இருபெயரொட்டு பண்பு தொகையிலையும் வல்லினம் மிகும். சாரை பாம்பு, சாரை பாம்பு, மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ. ஓமை தொகையில வல்லினம் மிகும். மலர் கூட்டல் கண், மலர்கண், தாமரை கூட்டல் கை, தாமரை கை. ஓரெழுத்து ஒரு மொழியில வல்லினம் மிகும். தீ கூட்டல் சுடர், தீச்சுடர், பூ கூட்டல் கூடை, பூக்குடை. ஈர்கட்ட எதிர்மறை பெயரச்சத்துல வல்லினம் மிகும். அழியா கூட்டல் புகழ், அழியா புகழ், ஓடா கூட்டல் குதிரை, ஓடா குதிரை. வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகும். 10 கூட்டல் பாட்டு, 10 பாட்டு, 8 கூட்டல் தொகை, 8 தொகை. ட ர ஒற்று உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகும். ஆடு கூட்டல் பட்டி, ஆட்டுப்பட்டி, நாடு கூட்டல் பட்டு, நாட்டுப்பற்று. முற்றியலுகரத்துல வல்லினம் மிகும். பொது கூட்டல் தேர்வு, பொது தேர்வு, திருக்கூட்டல் குரல், திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு சால தவ நனி அப்படின்ற உரிச்சல் தொடருக்கு பின்னாடி வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆய் இனி ஆக, ஆய் இனி ஆக என கூறினான், இனி காண்போம் அப்படின்ற வர்ற இடத்துல வல்லினம் மிகும். இது கிட்டத்தட்ட ஒரு 30 தியரி இருக்கு. அந்த 30 தியரியில நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா வெறும் 30 தியரி தான். நம்ம சிம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா சிம்பிள், அதாவது சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். நம்ம ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா தமிழ் நம்ம தாய்மொழி சூப்பராக இதில் மார்க் வாங்கிடலாம். எவ்வளவு அவங்க கடினமாகனாலும் கொடுத்துட்டு போட்டோம், நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம தெளிவாக மார்க் வாங்கிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்றது ஒன்று கிடையாது. ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாது அப்படிங்கிறதுனால நீங்கள் எவ்வளவு வந்து அதாவது தமிழில் இருக்கக்கூடியவங்க மட்டும் தான் போட்டி போடுவாங்க. இதில் இந்த பரீட்சை என்னைக்கு முடிக்கிறீங்களோ அன்னைக்கே குரூப் 2 கால்ஃபர் பண்ணிடுவாங்க. அதில் ஜென்ரல் தமிழ் இருக்கும். இப்போ இருந்தே நீங்கள் இலக்கணம் நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னாக்க அதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ கொஸ்டின் பார்ப்போம். இப்போ கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னம்னாக்கா எப்பயுமே வந்து நீங்கள் சிலபஸில் இருக்க சோர்ஸை படிச்சுக்கோங்க, அதில் பயிற்சி எடுங்க. பயிற்சி எடுத்தால் தான் இதில் நம்ம ஈஸி தான், பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் வாட்ச் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் நீங்கள் பயிற்சி எடுத்துட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுக்கு வந்து இதில் பாஸ் மார்க் கிடையாது. 95+ போட்டால் தான், நீங்கள் லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க கட் ஆஃப் எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் 95 போட்டால் தான் தமிழில் உங்களோட ஸ்கோர் கூடும். இங்கே பாருங்கள், சந்திப்பிழை நீக்கிய தொடரை காண்க. நம்ம பிரித்தெழுதுகள்லாம் கொடுத்துருக்கோம், சேர்த்தெழுதுகள் கொடுத்துருக்கோம். அதே தனி வீடியோவில் பார்ப்போம். இப்போதைக்கு இங்கே இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கேட்கலாம், சந்திப்பிழையும் வந்து லகர நகர வேறுபாடு, அதாவது அந்த 20 தலைப்பில் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். அப்போது பாருங்க அப்படின்னா, அவன் எழுதிய கட்டுரை தொடர்ந்து பத்திரிகையில் வெளிவந்தது. இதுதான் ரைட்டு. அதாவது தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த இது வந்து ஈஸியாக இருக்கும். இதில் பாருங்க, கரிகாலன் கல்லணையை கட்டினான். இப்போ இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஐ வெளியே படையாக வந்திருக்கு, அதனால கல்லணையை கட்டினான். வாட்ச் பார்த்து ரைட்டாக போட்டுடலாம், இருந்தாலும் இது கொஞ்சம் கேர் பண்ணி அட்டன் பண்ண வேண்டிய சப்ஜெக்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மனதை, இந்த இரண்டாம் வேற்றுமை விரி, அதாவது மனதை திருத்த முடியாது. அப்போ இங்கே ஏன் இங்கே வரலை அப்படின்னா, இந்த இடத்துல வல்லினம் மிகா இடம், இப்போ மிகும் இடம் சொன்னோம், மிகா இடம் படிச்சீங்கன்னா அந்த இடத்துல ஏன் வராது அப்படின்னு சொல்லியும், பேரச்சம் அது அந்த அதுக்கடுத்து வர்றதுல வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு வல்லினம் மிகும் மிகா இடத்தை படிச்சிட்டிங்கன்னா அந்த சந்திப்பிள்ளையில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கு கன்ஃபார்மாக வாங்கிடலாம். வாழைப்பழம் சுவையாக உள்ளது, இதுதான் ரைட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னாக்க பச்சை பச்சை பட்டாடை அணிந்து நின்றால் கழனி பெண்ணால், கழனி பெண்ணால், அந்த இந்த இந்த தான் ரைட்டு. ஸோ இப்படி பார்த்துக்கிட்டே நிறையா ஒரு 100 200 300 அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்திப்பிழை உள்ள சொற்களை சரி பண்ணிட்டு போகிறதும் நல்லது தான். இல்லை நம்ம விதியை படிச்சுட்டு போகிறது நல்லதான். நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் நம்ம இதில் ஒரு கொஸ்டினை வந்து சரி பண்ணணும், அதுதான் நம்மளோட எய்மு. ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்கா தண்டு கீரையை பறித்தேன், தண்டு கீரையை பறித்தேன். அப்போ அந்த ஐ எப்படி வெளிப்படையாக வருதோ அந்த இடத்துல போகிறாதையும் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது ஒன்று சாலிடாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து 17வது கொஸ்டின், அங்கே செல்லும்படி தந்தை கூறினார். இதுதான் வந்து அதாவது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசித்து கவனமாக போட்டீங்க அப்படின்னாவே போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திப்பிழையற்ற சொற்கள், அதாவது இவன் எனக்கு தின்பண்டம் கொடுத்தான், தின்பண்டம் கொடுத்தான்.
சி தான் வரும், ஆ வராது, சி தான் வரும். இவன் எனக்கு இந்த இடத்துல மிகாது தின்பண்டம் கொடுத்தான் அப்படித்தான் வரும். இவன் எனக்கு தின்பண்டம் கொடுத்தான் தான் சரியான ஆன்சரு. ஆங்கிறது தப்பு, ஹைலைட் பண்ற தப்பா இருக்கு. சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. 4 மணிக்கு தேர்வுக்காக படித்தேன். 4 மணிக்கு தேர்வுக்காக, இந்த சொன்ன நான்காம் வேற்றுமை. ஸோ அதை படிச்சுட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ஈஸியாக இருக்கும். அதாவது அதையும் படிச்சு, அதாவது என்ன சொல்றதுன்னா விதி, அதாவது அந்த நம்ம சொன்னோம்ல சந்தி, அதாவது வல்லினம் மிகும் இடம் மிகா இடம், அதை படிச்சுட்டா இந்த இடம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம சொல்றது. அதுக்கடுத்து இந்த குறில் நெறில் வேறுபாடு, இந்த குறில் நெறில் வேறுபாடு அடுத்து பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த லகர நகர லகர நகர ரகர வேறுபாடு அது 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 பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு இந்த மொத்தமாகவே இந்த இலக்கணத்தில் இருக்கக்கூடிய 25 கேள்விகளுக்கு 400 கொஸ்டின் அப்படிங்கிற போது நம்ம ஒன்றொன்னா பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இதை பயிற்சி எடுத்துட்டதா இருக்கும். உங்களுக்கு வந்து எளிமையாக இந்த 25 மார்க்கு அங்கே போயிட்டு அன்னோனா இருக்காது. அதே மாதிரி தான் இங்கே இருக்க கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு டாப்பிக்குமே நம்ம அந்த மாதிரி டெஸ்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணி வச்சு கண்டினியூவாக தமிழை வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நான் சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்போம். இப்போது இந்த கொஸ்டினில் அடுத்து வர்றது வந்து குறில் நெறில் மாறுபாடு. குறில் நெறில் மாறுபாடு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த சந்திப்பிழை பார்த்துட்டு ரகர நகர வேறுபாடு அதை நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்க, சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். அதுக்கடுத்து இப்போ இது வந்து பெரிய புராணம். பெரிய புராணம் அப்படிங்கிறது வந்து சப்ஜெக்ட் ஐ வந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இதுல வந்து என்னது, எழுவாய்க்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகாது, கசதப மிகாது, அதனால வல்லினம் மிகாது. அதாவது பெரிய புராணம் அப்படிங்கிறது வந்து இது, அதனால இங்கனக்குள்ள ஐ வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புராணத்தை அப்படின்னு போட்டுறாதீங்க, அது மிகாது. சரி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா சந்திப்பிழை இல்லாதது. ஆசிரியர் மாணவனை இங்க வந்திருக்கு பாருங்க, மாணவனை பாராட்டினார். எழுதி கொண்டான், எழுதி கொண்டான். அதான் இங்க ராமனை கண்ட குகனுக்கு பார்வை மங்கியது. ராமனை கண்ட குகனுக்கு பார்வை மங்கியது. அதுக்கடுத்து அமரர்கள் திருப்பாற்கடலை கடைந்தனர். அமரர்கள் திருப்பாற்கடலை கடை. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னாக்க அடுப்பு புகையால் விழி புனல் கண்டது. அடுப்பு புகையால் விழிப்புணல் கண்டது. அதுக்கடுத்து 15வதுக்கு பொது தேர்வு பாடம் திருக்குறள் ஆகும். பொது தேர்வு பாடம் திருக்குறள் ஆகும். அதுக்கடுத்து 16, முரட்டு காளையை பிடித்து அடக்கினான். முரட்டு காளையை பிடித்து அடக்கினான். இதுதான் வந்து சந்திப்பிழை இல்லாத சொல்லு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பேராசிரியர் கல்வி அமைச்சராக இருக்கிறார். பேராசிரியர் கல்வி அமைச்சராக இருக்கிறார். அதுக்கடுத்து 18வது கொஸ்டின், கலைஞர் வேதனைக்குரிய சோதனை காலத்திலும் சாதனை புரிந்தவர். வேதனைக்குரிய சோதனை காலத்திலும் சாதனை புரிந்தவர். அதுக்கடுத்து குறில் நெடில் இந்த ரெண்டு டெஸ்ட்டில் இருக்கக்கூடியது இன்னும் ரெண்டு டெஸ்ட்லையும் 10 10 மார்க் வரும். அதாவது இந்த சந்திப்பிழை அப்படிங்கிறது 40 கொஸ்டின் இங்கே அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அங்கே போயிட்டு இது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப எளிமையான ஒரு பகுதியாக அமைஞ்சிரும். நம்ம திருப்பி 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 இதையே 4 டெஸ்ட்டில் அட்டன் பண்ணும்போது இது எளிமையாக அமைஞ்சிரும். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா இந்த லகரம் ரகரம் வேறுபாடு. இந்த ரகரம் ரகரம் வேறுபாடு அப்படின்னா இப்போ இந்த ஒலி வேறுபாடு அறிந்து, இப்போ இந்த ராவுக்கும் இந்த ராவுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ அந்த ஒலி வேறுபாடு அறிந்து நம்ம என்ன பண்ணணும், இதுவும் வந்து எழுத்துல ஒரு பகுதி தான். இதுவும் இந்த எழுத்து இலக்கணத்துல ஒரு பகுதி தான். அதாவது லகரம் லகரம் நகரம் நகரம் ரகரம் ரகரம் வேறுபாடு. இது வேறுபாடு அறிந்து பொருள் மாறி போயிருக்கும். அதே நம்ம வந்து நம்ம சரிப்படுத்தணும். அதனால இங்க பாருங்க, அரி இந்த ரி வந்திருக்கு. அதனால திருமால்னு அர்த்தம், சிங்கம்னு அர்த்தம், காய்கறிகளை அரி அப்படின்னு அர்த்தம். அரி அப்படின்னா அறிந்து கொள், அதாவது தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரீக்கும் இந்த ரீக்கும் வித்தியாசம் இங்க இருக்கு. இதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அலரி அப்படின்னா அலரி பூ, இங்க வந்து பூவை சொல்றாங்க. அலரி அப்படின்னா அழுகிறத பத்தி சொல்றாங்க. இரத்தல், இந்த ரா வந்திருக்கு, இதுக்கு பிச்சை எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த இரத்தல் இந்த ரா வந்துருச்சுன்னா சாதல் அப்படின்னு அர்த்தம். உறவு அப்படிங்கிறதுக்கு வலிமை அப்படின்னு அர்த்தம். உறவு அப்படிங்கிறதுக்கு சுற்றம், நம்ம ரிலேஷன் அப்படின்னு அர்த்தம். உரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னம்னாக்க சொல் அப்படின்னு அர்த்தம். உரை அப்படின்னா தலையணை உரைய சொல்றாங்க. எரி அப்படின்னா இந்த ரீ போட்டா தீ அப்படின்னு அர்த்தம். எரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீசு அப்படின்னு அர்த்தம். இதையும் கொஞ்சம் கவனமா நம்ம கையாளலை அப்படின்னா இதுலயும் ஒரு மார்க்கை இழக்க வேண்டி இருக்கும். ஒரு மார்க், அதாவது இதுல வந்து எத்தனை மார்க் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க 4 மார்க்குகள் வரும். அதாவது இந்த ரகரம், இந்த லகரம், அதுக்கடுத்து நகரம், ரகரம். கிட்டத்தட்ட ஒரு 3 மார்க் குறைவு இல்லாமல் இதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 3 மார்க் வரும். ஸோ ஏன்னா இதில் டோட்டலாகவே 25 மார்க் கேட்டாகணும். அதில் 3 மார்க் வரும். அதில் வந்து நம்ம கவனமாக கையாளலை அப்படின்னா இதைய ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அப்படியே பரீட்சை இன்னும் 20 நாள் இருக்குது. இந்த 20 நாளில் கண்டினியூஸாக அப்படியே இதை பார்த்து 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 பழக்கப்படுத்திட்டு போங்க, ஈஸியாக அட்டன் பண்ணிடுவீங்க. முன்னாடி நம்ம என்னன்னாக்கா இந்த இலக்கணத்தில் தவறு விட்டாலும் கூட நம்ம இலக்கியங்கள்லையும் தமிழறிஞர்கள் அவர்கள் ஆற்றிய தொண்டுகள்லையும் நம்ம மார்க் வாங்கிடுவோம். ஆனால் இப்போ அப்படி வாங்க முடியாது. காரணம், நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க, இலக்கணத்தில் மட்டுமே 85 மார்க் கொடுத்துட்டாங்க. அதனால இதை கொஞ்சம் டெப்த்தாக பார்த்தாகணும். கரி அப்படின்னா இந்த ரீ போட்டால் யானை, கறி அப்படின்னு சொல்லி போட்டால் காய்கறி, மிளகு அப்படின்னு கூட ஒரு அர்த்தம். கறி பொன்னோடு வந்து கரியோடு பெயர்ந்தனர் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு சொல்றோம் இல்லையா, அந்த கரினா மிளகு அப்படின்னு அர்த்தம். குரங்கு அப்படின்னா குரங்கு, இந்த ராவுக்கு வானரம் அப்படின்னு அர்த்தம். குரங்கு அப்படின்னா தொடைன்னு அர்த்தம். கூரை அப்படின்னா வீட்டின் கூரை, கூரை அப்படின்னா துணி அப்படின்னு அர்த்தம். பறவை அப்படின்னா கடல், இந்த ரா போட்டா. இந்த பறவை அப்படின்னு சொல்லி போட்டா பரப்பனவாகிய உயிரினம். மறை அப்படின்னு சொல்லி போட்டா மானு, தாமரை, இந்த ரை வருது பாருங்க. மறை அப்படின்னு சொல்லி போட்டா வேதம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுதான் ராவுக்குள்ள உங்களோட புஸ்தகத்தில் கொடுத்துருக்கிறதா. இது ரொம்ப பெருசாக நம்ம போயிட்டு வெளியெல்லாம் தேட தேவையில்ல, உங்களோட புக்கில் கொடுத்துருக்கிறதா. அது புக்கில் கொடுத்துருக்கிறது மட்டும் அல்லாமல் எங்கேயாவது அதாவது என்ன பண்ணணும், நம்ம தேடி கொஞ்சம் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லது, ஸ்ட்ராங்காக இருக்கும், கான்ஃபிடண்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து நா நா வேறுபாடு, அதாவது அனல் தாடின்னு அர்த்தம். அனல் அப்படின்னா நெருப்புன்னு அர்த்தம். அந்த 3 சுழி நா போட்டா தாடி, 2 சுழி நா போட்டா நெருப்பு, 3 சுழி நா போட்டா ஆணி, இரும்பாலான ஆணி. இந்த 2 சுழி நா போட்டா தமிழ் மாதம் ஆணி மாதம். ஊன் அப்படின்னு 3 சுழி போட்டா உணவு, ஊன் அப்படின்னு சொல்லிட்டு 2 சுழி நா போட்டா இறைச்சி. கணம் அப்படின்னு சொல்லி போட்டா கூட்டம், கணசங்கம் அப்படின்னு சொல்றோம்ல, அதான் கணம். கணம் அப்படின்னா பாரம். பேன் அப்படின்னா காப்பாற்று, பேனு பேணி பாதுகாப்பு அப்படின்னு சொல்றோம். பேன் அப்படின்னா தலையில் வாழும் கூடிய பேன். மனம் அப்படின்னா நறுமணம், மனம் அப்படின்னா உள்ளம். மனை அப்படின்னா உட்காரும் பலகை, மனை அப்படின்னா வீடு. மான் அப்படின்னா பெருமை, மான் அப்படின்னா புள்ளிமான். முன்னால் அப்படின்னா 3 நாள் அப்படின்னு அர்த்தம். முன்னால் அப்படின்னா முந்தைய நாள் அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் முக்கியம், முன்னாடி அடிக்க வருஷக்கா கேள்வியை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தேநீர், இந்த நாவுக்கு வந்து தேயிலையோட நீர், தேநீர் அப்படின்னு மாற்றி கொடுத்துருவாங்க. தேன் போலும் இனிய நீர், இது வந்து தேன் அப்படின்றதுக்கு அர்த்தம். இது தேனா டீ அப்படின்னு அர்த்தம். திணை அப்படின்னா தாவர வகைகளை தாவர வகை, திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கணை அப்படின்னா குதிரை கணைக்கிறது, கணை அப்படின்னா அம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து ராவோட வேறுபாடு. இந்த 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 கொஸ்டின் ரிலவெண்ட்டாக இங்கே வர்ற கொஸ்டின் பார்ப்போம். ஒளி வேறுபாடு அறிந்து, இதுதான் வந்து அந்த மாற்றங்கள். இப்போது இந்த லைக்கும் இந்த லைக்கும் இந்த லைக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறது இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்துருவாங்க. ஏன் நம்ம கொஸ்டினை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்டு மட்டும் போனீங்கன்னா, அந்த விஷயம் தெரிஞ்சுட்டு போனீங்கன்னா பயிற்சிக்கு தான் கொஸ்டின். நீங்கள் ஒரு விஷயத்தை படிக்கிறீங்க, அந்த விஷயத்துக்கு படிக்கணும். ஆனால் இதை பயிற்சி எடுக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு இதுக்கு பயிற்சி எடுக்கணும். இதில் பாருங்கள், கலை, இந்த லைக்கு 64 கலைகள். இந்த லைக்கு வந்து பயிரில் உள்ள பயிர்ச்செடியில் இருக்கக்கூடிய கலை. இந்த கலை அப்படிங்கிறதுக்கு கலை கூத்தாடிகள் அப்படின்றத கரும்பு, அதான் சாரி, கலைனா கரும்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து சி ஆப்ஷன் 29க்கு. 30க்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா விளை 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 அப்படின்னு அர்த்தம். ஸோ விளை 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 அப்படின்னா இந்த லைக்கு மதிப்பு, இந்த விளைக்கு விளைவித்தல், அப்புறம் விளைனா விரும்புதல் அப்படின்னு அர்த்தம். இது இந்த ஏ ஆப்ஷன். அப்புறம் தலை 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 அப்படின்னு அர்த்தம். தலைனா என்ன? தலைனா என்ன? தலை தலை அப்படின்னா ஒரு உறுப்பு. இந்த தலைக்கு ஒரு உறுப்புன்னு அர்த்தம். இந்த தலைக்கு என்னன்னா கட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த தலைக்கு இலைதலை, இலைதலை, இந்த தலைக்கு இலைதலை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒளி, அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒளி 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 அப்படின்னா ஒளி எழுப்புதல், ஒளி எழுப்புதல், சவுண்டு. இந்த ஒளி அப்படின்னா வெளிச்சம், இதெல்லாம் பேருக்கும் நல்லா தெரியும். ஒளி அப்படின்னா அப்படி களி அப்படின்னு அர்த்தம், விளையாடு அப்படின்னு அர்த்தம். சாரி, ஒளிச்சிரு முடிச்சிரு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதான் வந்து இந்த இதுக்கு மூணுக்கும் அர்த்தம். மூணையும் பார்த்துக்குங்க, ரெண்டு ரைட்டாக கொடுத்து, ஏன்னா உங்களோட குரூப் 2A எழுதியிருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னாக்கா ரொம்ப கொஞ்சம் இலக்கணம் பகுதி வந்து கொஞ்சம் கடினமாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம பயிற்சி எடுக்காமல் போய் முன்னாடி இருக்க கொஸ்டின் மாதிரியே இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனவங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்துச்சு. அதனால் ரெண்டு ரைட்டாக இருந்துட்டு கூட ஒன்று தவறாக இருக்கும். அப்படி அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அட்டன் பண்ணுங்கள், இது ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்கா இலை இலைதலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பார்த்தோம். இலை அப்படின்னா நூல் இலை அப்படின்னு அர்த்தம். இலைனா மெலிஞ்சு போ அப்படின்னு அர்த்தம். இது ஏ ஆப்ஷன் தான். 34வது கொஸ்டின், அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு அப்படின்னு அர்த்தம். பறவையின் மூக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அழகு, இந்த அழகுக்கு பெண் பறவை அப்படின்னு அர்த்தம். இதுக்கு வனப்பு, இது வந்து பியூட்டி அப்படின்னு அர்த்தம். 35வது கொஸ்டின், 35வது கொஸ்டின், கரி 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 களி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கரி அப்படின்னா யானை, ஒரே ஒன்று தான் இருக்கு. கரி அப்படிங்கிறது எல்லா பேத்துக்கும் தெரியும், வேற எதுவுமே ஆப்ஷன் இல்லை. அதனால இதை டிக் பண்ணிடலாம். இருந்தாலும் இதை பார்த்துங்க, கரி காய்கறி, கழித்தல். இப்போ வந்து 36வது கொஸ்டின், அலை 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 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அலைக்கு என்ன? நீர் அலை, அலைக்கு நீர் அலை, இந்த அலைக்கு வலை, இந்த அலைக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து லகரம், லகரத்தோட வேறுபாடு. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? 37வது கொஸ்டின், கரை, இந்த இங்கே போட்டிருக்காங்க கரை கரை. இந்த கரைக்கு ஆற்றின் ஓரம் அப்படின்னு அர்த்தம். இந்த கரைக்கு அழுக்கு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு சிம்பிளாக தெரியும். அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு அந்த 3 மணி நேரத்தில் அட்டன் பண்ணுறதை பொறுத்து தான் உங்களோட இது இருக்குது. இதுக்கு இன்னொரு இதுவும் வச்சுருக்கேன் நான். உங்களோட அந்த Tamil பட்டாளத்திலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு உதவி பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். இதில் இது வரைக்கும் TNPSCயில் கேட்ட கொஸ்டின் இப்போ நம்ம குரூப் 1ல் பார்த்தோம் அப்படின்னோம்னா அதை தான் ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ ஃபோக்கஸ் பண்ணதுனால உங்களுக்கு இந்த குரூப் 1 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது ரொம்ப எளிமையில் இருந்துச்சு, கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ அதனால் கரெக்டாக அந்த கொஸ்டினை நல்லா அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. அதனால் நான் சொல்கிறேன், நான் எழுதினேன் அந்த குரூப் 1 கொஸ்டினை எழுதினேன், அதனால் நம்ம சொல்கிறோம். ஸோ இதையும் அதனால் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, TNPSCயில் எப்படி உங்களுக்கு கேட்டிருக்காங்க, அதையே நம்ம அனலைஸ் பண்ணி அதையும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த 20 நாளைக்குள்ளே எவ்வளவு என்னால் முடியுதோ அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அந்த கேர்ஃபுல்லாக மட்டும் அட்டன் பண்ணுங்க அந்த இதை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி வேணாலும் எந்த டைரக்ஷனில் வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கொடுக்கலாம். இந்த மாதிரி டைப்பில் கொடுக்கலாம், நான் முன்னாடி கொடுத்த இந்த டைப்பில் கொடுக்கலாம், அல்லது இந்த ஒளி வேறுபாடு அடிகளில் இந்த மாதிரி கொடுக்கலாம். கொஸ்டினை நம்ம ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி படித்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி படித்து வச்சுக்கிறோம். படித்து வச்சதுக்கப்புறம் டெஸ்ட்டில் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கேள்விகளை அட்டன் பண்ணி பார்க்குறோம். இப்போ கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போது நீக்கு அப்படின்னு அர்த்தம். கலை. கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? மூங்கில் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். தலை அப்படின்னா விலங்கு, தலை அப்படின்னா தலை. ஸோ பொருத்துகளை கேட்டாலும் நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா ஒளி மற்றும் அதாவது சாரி, அதுக்கடுத்து குளிர்ச்சி, அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பனி அல்லது பனி, பனி அல்லது பனி. பனி அப்படின்னா 2 சொல்லி நான் போட்டால் குளிர்ச்சி, 3 சொல்லி நான் போட்டால் வேலை. பனி பனி, நகர நகர வேறுபாடு. இந்த 3 டைப்பில் வேறுபாடு கொடுத்துருக்காங்க. மூணையும் நல்லா பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்கடுத்து 40வது கொஸ்டின், ஒளி வேறுபாடு அடைந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கு கொடுக்கவே இல்லை, அரை அரை அப்படின்னு கொடுத்துருக்கணும். இப்போ இந்த அறை அப்படின்னா பாதி அப்படின்னு அர்த்தம், அறை அப்படின்னா ஒரு ரூம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து இந்த ஒளி வேறுபாடு அறிதல் இருக்கக்கூடிய நம்ம ஒரு ஒரு கொஸ்டின்லையும் இதுவும் ஒரு 40 கொஸ்டின் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், நம்மளுக்கு பயிற்சிக்கு கொடுத்து, அதாவது நாலு டெஸ்ட் அப்படிங்கிறபோது இந்த 4 டெஸ்ட்டு கொடுக்குறேன். நீங்கள் எப்படி இதைய எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்றதை பார்த்துட்டு நான் இந்த கொஸ்டின் நீங்கள் இதை, ஏன்னா நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இதை சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா இந்த கொஸ்டினை கூட உங்களுக்கு அந்த லிங்க்கில் கொடுத்து விட்டுறேன். டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி தான் இதுக்கு மட்டுமே 4 into 100 question, அதாவது 400 கொஸ்டின் ப்ளஸ் ரிவிஷன் கொஸ்டின்லையும் ஒரு 4 டெஸ்ட், அதாவது இந்த டோட்டல் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறதுலையும் இந்த கேள்விகள் வரும். ஸோ இது இப்படி பயிற்சி பண்ணால் நீங்கள் எளிதில் வெற்றி அடைஞ்சிருவீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். இந்த Tamil pattalam உங்களுக்கு எப்பயுமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ thank you, support பண்ணுங்கள்.
அடுத்தடுத்த வீடியோ போகிறது. Thank you.